பொதுவாக ட்ரைபல் வில்லேஜ்னா நம்ம வந்து காட்டுக்குள்ளே வந்து வண்டியில் போகிற மாதிரி இருக்கும், இல்லை நடந்து போகிற மாதிரி இருக்கும், இல்லை ஜீப்பில் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த tribal village மொத்தமாக வேறு மாதிரி இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து போட்டில் தான் இங்கே நம்ம போக முடியும். தீவுகள் போல் காடுகளுக்குள்ளே வாழ்கிற காணி இன மக்களை நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, kanyakumari மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்க பேச்சிப்பாறை அணையை சுற்றி இருக்க மலைகளில் நாற்பத்தெட்டு காணி ட்ரைபல் செட்டில்மெண்ட் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம அந்த தச்சமலை அப்படின்ற ஒரு ட்ரைபல் செட்டில்மெண்ட் நம்ம போக போகிறோம். இந்த டேம்லேயும் சரி, இந்த ட்ரைபல் செட்டில்மெண்ட்டுக்குள்ளேயும் சரி, நீங்கள் ப்ராப்பராக பர்மிஷன் இல்லாமல் உள்ளவே போகவே முடியாதுங்க. ஏன் போட்டில் கூட நம்மளை ஏற்ற மாட்டாங்க. சரி வாங்க.
இல்லை, நான் இறங்க மாட்டேன், சும்மா பார்க்க தான் வந்தேன்.
ஸோ மக்களே, நாங்கள் இங்கே சாப்பிட்ருந்தோம் வண்டியை நிறுத்திட்டு.
பார்த்துட்டு
அம்மா வந்து நமக்கு வந்து தேயிலை அங்கேருந்து எடுத்து டீ எடுத்துகிட்டு வந்து தராங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா.
எங்க பிள்ளைய போலதான் எங்களுக்கு ரெண்டு பேர மக்கள் உண்டு.
ஆ
ஒருத்தன் நாகர்கோவில்ல படிக்கேன், ஒருத்தன் வீட்டுல இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே, சரிங்கம்மா.
அந்த பங்கைய மாதிரி தான் தோணுச்சு. நான் ஏன் நீங்க நீங்க எங்கேயும் வேலைக்கு வந்தாங்களோ அப்படின்னு சும்மா சும்மா தான் சொல்லிட்டு தனியா போகுது. பார்த்தா தண்ணியில நீங்க கூடாது, போய் பார்த்துட்டு வாங்கன்னா.
ஆ சரிங்கம்மா, ரொம்ப நன்றி.
ஓ ஓ சரி சரி, நான்
எந்த ஊரு?
அவன் விழுப்புரம், நான் கலிகால. ஆ, இவன் விழுப்புரம்.
கடைக்கலையா?
சென்னை மெட்ராஸ்.
சென்னையில. அதான் நீ பார்த்து போயிட்டு வரணும்.
சரிங்கம்மா.
எத்தனை நிறைய பயிலா போகுது, ஒன்றும் செல்லொழி இல்லாத தண்ணியில போய் சாடும். அங்க தாந்திருக்குன்னு அதெல்லாம்
இல்லைம்மா இல்லைம்மா, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
சத்தியமாக நான் வந்து இதை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. யாருனே தெரியாதவங்க நாங்கள். ஆனால் சுட சுட பாருங்க, புகை வருது பாருங்க. சுட சுட தேயிலை எடுத்துகிட்டு வந்து, அதாவது இங்கேயே விளைஞ்சதா ப்ரோ இது?
இல்லை இல்லை, நான் ரேஷனாக தான் இருக்கும். டேஸ்ட்டே அப்படி தான் இருக்குது, ரேஷன் தான்.
பட் அது கூட யார் தருவா? முன்ன பின்ன தெரியாத அந்த உதவுற மனசுக்கு தான் கடவுள்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை, நான் கழுவிக்கிறேன், கழுவிட்டேன்.
வேண்டாம். சரி ஆ சீக்கிரம் மழைக்கு முன்ன போயிருங்க பார்த்துட்டு.
ரொம்ப நன்றி. சரிங்க சரிங்கம்மா.
குடையெல்லாம் எடுத்தீங்களா?
ஆ இருக்கு.
சரி,
பாய் பாய் பாய்.
மழைக்கு முன்ன போயிருக்கோம். இன்னும் நல்ல மழை பெய்யுமா டிவியில சொல்லுச்சு.
சரிங்க சரிங்க. சென்டரில் போ, சென்டரில். மக்களே, பைக்கை பார்க் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க.
மக்களே, இன்றைக்கி நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க காணி குடியிருப்புன்னு சொல்லப்படுற குடியிருப்புக்கு நம்ம போக போகிறோம். அதாவது இது வந்து நம்ம இருக்கிறது வந்து pechiparai dam. இது வந்து கிட்டத்தட்ட இந்த பேச்சுப்பாறை இந்த பேச்சுப்பாறை டேமை சுற்றி நாற்பத்தெட்டு tribal villages இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்மளால் எந்தெந்த வில்லேஜில் நம்ம போக முடியுமோ அது எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ மொதல் நம்மளை போட்டில் ஏற்றுறாங்களான்னு பார்ப்போம். ஏன்னா சில பேர் இங்கே இவ்வளோ தூரம் வந்து தடங்களும் ஆயிருக்கு. ஸோ பார்ப்போம். மேலே அவங்களுக்குன்னு ஸ்கூல் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படியே அங்கங்கங்கே மலைகளில் காட்டுக்குள்ளே அப்படியே வசிப்பாங்க. ஸோ அதை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஆக்சுவலி அங்கே பாருங்கள், அதோ போட் வருது பாருங்கள். அதே மாதிரி ஒரு ஃபோட்டோ ஜெனரேட் இருக்கு ப்ரோ. C S back. Actually அங்கேருந்து வந்தாங்களே, அங்கேருந்து வந்தவங்க இப்படியே அவங்களுக்கு குறுக்கு வழியில் போகிறாங்க.
அவங்க அவங்க எப்படி போவாங்க?
அங்கே
ம்
தச்சமலை
ம் சச்சமலை
தாப்பா இருக்க மணலோட
போட்டில் எந்தெந்த ஊருக்கு போகலாம்?
எந்த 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 எந்தெல்லாம் ஊருக்கு போகலான்னு கேட்கணும்.
இங்கே
ஆ
ஆ
இங்கே என்ன இதான் தச்சமலை. அங்கே பள்ளிக்கூடம் இருக்குது.
ஆ
ஆ பழைய ஸ்கூலு.
அதுக்கு மேலே பின்ன ரோடு உண்டு, நடந்து தான் பார்க்கணும்.
ஆ ஆ நான் வந்து பார்க்குறேன்.
ஆ
ஓகே, இருங்க இருங்க இருங்க.
இந்த பேச்சிப்பாறை அணை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு காலகட்டங்களில் கட்ட ஆரம்பித்தாங்க. அப்போதைக்கு இந்த பேச்சிப்பாறை அணை இந்த சுற்றி இருக்க இடம்லாம் கன்னியாகுமரி மாவட்டமே திருவிதாங்கூர் சமஸ்தானம் கீழே இருந்துச்சுங்க. அப்போதைய திருவிதாங்கூர் மன்னரான ஸ்ரீமூலம் திருநாளின் அவரோட ஆணைக்கிணங்க பிரிட்டிஷ் பொறியாளரான அலெக்சாண்டர் ஹெம்ரி மின்சின் அப்படின்றவரால் கோதையார் அணைக்கு குறுக்கில் இந்த அணையை கட்டுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக இந்த அணையை கட்டுறாங்க. அணை கட்டினது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வரைக்குமே கட்டுறாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் இந்த அணையை திறக்கிறாங்க.
ரோடு போட்டு நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் நீங்கள்.
இங்கே போகணும்.
வண்டியெல்லாம் எடுத்துட்டு வரணும். வண்டி வண்டி போட்டுல எப்படி
பைக்கில் அப்படி வரணும். அப்படியா? ஆ, இப்போ வண்டி வரலையே, அப்படி வாங்க, அப்படி செய்ய முடியாது. ரோடு.
வேற சுத்தி வரலாமா?
ஆ, அப்படி வரலாம்.
அந்த
அரிசி எல்லாம் அப்படியே மாறல.
இல்ல, அங்க பைக் வருது.
ஓ ஓ ஓ கரண்ட் வந்தா கரண்ட் வந்தா
இதான் மக்களே தச்சமலையோட ஸ்கூல் அண்ட் ரேஷன் கடை எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது.
ரேஷன் கடையா?
ஆ, அது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்.
ம் சரி. ம் ம் ஆள் இருக்க மாட்டேனுமா
ஓகே
ஏன் அவங்க நீங்களும் ஒரு கூட்டமாக இருந்தால் தான் இங்கே வந்து இருக்கும்.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில்? வருவாங்க. ஆ
ஓகே.
ஆ, இப்படியே பாருங்க.
ஆ,
ம் சரி, ஓகே.
ஆ, நான் இன்னும் இப்படி அங்கே மேலே போயிடுவேன் குறுக்கு வழியில்.
ஓ, நீங்கள் எங்கே வந்துருப்பியா?
அங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்து நறுக்குன்னு போகிற வழியிலே பாருங்கள் ரப்பர் மரம், நிறைய வீடுகள்லாம் இருக்குங்க.
பார்த்துட்டு அப்படி பறந்து பொழப்பேன்.
எங்கேருந்து வருது மரண்டு?
இது கூட பேச்சு பாரு.
பேச்சுப்பாறையிலேருந்து உங்களுக்கு கரண்ட் வருது.
ஆ,
இப்போ நம்ம போகிற கிராமம் என்ன ஐயா?
இதுக்கு இந்த கிராமத்தில் பேர் வந்து ஞவங்காலம் இல்லை, ஞவங்கால. ம், ஞவங்கால.
ஞவங்காலா. ஞவங்காலா.
ம், இதுக்கு நான் போகிற இறக்க இடத்துக்கு பேர் மாப்பாறை.
ஆ, மாப்பாரா.
ம், இதுக்கு மேலே தான் சொன்னால் ஒரு மலை பாப்பாறை, ராப்பாறை.
ஓகே. ம் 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 ராப்பாரா.
அங்கெல்லாம் நீங்கள் போயிட்டு உண்டு. ஆனால் ஏன் இப்போ இல்லை?
அங்கே ஆளுண்டுல்ல வீடு
ம் ம் இப்போ பயங்கரமான காடுன்னா எதுண்ணா?
பயங்கர. நம்ம இப்போ நீங்கள் போட்டோ எடுத்தல, அதான் மலைப்பகுதி.
ம்
அங்கே ஆள் ஒன்றும் இருக்காது.
ஆ யாரும் இருக்க மாட்டேண்ணா. ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இது பண்ணுவா?
அவங்க போவோம், இந்த ஏலம் எடுக்க போவோம்.
ஆ
ஏலம் ஏலக்காய் இருக்குல்ல, ஆ, வள வளைஞ்சிருக்கும்.
ஆ ஓ ஓ ஏலம் அங்கே உண்டுல்ல? ஆ ஆ கேரக்கா கார்டமன் கார்டமன்.
அப்புறம் ஏலனா ஏலக்காய்.
ம்,
ஓகே.
ம்
அப்படி தரையில் இப்படி இருக்கும் கொலை மாதிரி.
ஆ, காட்டுக்குள்ளே இருக்குமா?
ம் சரி சரி.
ஆ ஆமாம், அங்கெல்லாம் நல்லா குளிர்ச்சியான இடம்.
ஆ ஆ
நம்ம அங்கே போய் ஏதாவது நம்ம வாயிலிருந்து தப்பு தவறு ஏதாவது வந்திருந்தால் அங்கேருந்து திருச்சி வர முடியாது.
ஆ ஆ
அதான்
மஞ்சு மூடும்.
ஆ மஞ்சள் மூணு
ஓ, பனிமூட்டம்
அம்மா மிஸ்ட்டு இதாயிரும், கவர் ஆயிரும்.
பனிமூட்டம்.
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 ஆ, அது மூடும்.
ஓகே. ம் சாப்பாடு என்னென்ன சாப்பாடுங்க ஐயா நீங்கள் சாப்பிடுவீங்க?
சாப்பாடு இப்போ வந்து இந்த ரேஷன் தான்.
ஆ,
முன்னாடி கிழங்கு
என்ன முன்னாடி எல்லாம் எங்களுக்கு சொந்த நிலத்தில் நெல் நாங்கள் போட்டு, ஆ நெல் ஆ காட்டுக்குள்ளே தீ போடுமா, தீ போட்டு சாம்பலாகி கிடக்கும்.
அதுக்கு முன்னாடி முன்னாடி ஆ நெல் நெல்லா எப்படி காட்டுக்குள்ள? ஆ ஆ ஆ
அதில் மாசி மாதம் மாசி பங்குனியில் நாங்கள் அதை வெட்டி போடுவோம்.
ஆ ஆ ஆ
ஓ இப்படி வாரி தூவிட்டு கொஞ்சம் சின்ன நம்மட்டி இருக்கு இல்லையா மண்மட்டி, அதை இட்டு கொத்தி கொத்தி போடுவோம்.
ஆ ஆமாம். ஓகே. ஆ
அதான் அப்படியே ஒரு ஆறு மாதம் கழிஞ்சு விடுறோம், வளைஞ்சிரும்.
ஆ வளைஞ்சிரும்.
ம் அது வந்து இயற்கை.
ஓகே. ஆ, இயற்கையாகவே.
ஆ ஆமாம், உரம் போட மாட்டோம் நாங்கள்.
ஓ ஆ, சாம்பல்.
ஆ எல்லாம் சாம்பல் சத்து. ஆ இப்போ
ஓகே. ஆ
இப்போ எல்லாம் வெட்டி ரப்பர் வச்சுனோம்.
அதுக்கு பிறகு இப்போ ரப்பர்.
ஆ இப்போ
இப்போ எங்களுக்கே உங்களை காட்டி மிச்சம்.
ஆ
ஏன்னு என்ன நடக்க முடியாது.
ஆ
இந்த விஷ அரிசி அது இதொക്കെ சாப்பிட்டு நம்ம கடையிலேருந்து வாங்கக்கூடிய எல்லாம் விஷம் தானே.
ஆமாம்
அல்ட்ரா ஒயிட்ல இருக்கு,
தக்காளியை பாரு, பழ பழம் இருக்கும்.
ஆமாம்.
அல்ட்ரா ஒயிட்ல இருக்கு. ஒன்றில் மாற்று.
ஏ தக்காளி பழ பழம் இருக்குன்னு இருக்கும்.
ஆ
அதான்
ஆனால் அதை அறுத்து பாரு, உள்ள குழு குழான்னு தான் இருக்கும்.
ஆமாம். ம் ம்.
ஏன்னு சொன்னால் அது அன்னைக்கு அன் நாங்கள் அங்கே
இப்போ நீங்கள் நெல் இங்கே விவசாயம் பண்ணிருக்கீங்க. இங்கே என்னென்ன விவசாயம் பண்ணீங்க முன்னாடி, இப்போ என்ன பண்ணுறீங்க அதை சொல்லுங்கள்.
இப்போ புள்ள ரப்பர் தான்.
ரப்பர் தான். அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி சோளம்,
ரப்பர் வந்தால் வேற வர வராது வேற.
ஆ
நாங்கள் சோளம்னு சொல்லுவோம், இருங்குன்னு சொல்லுவோம்.
ஆ
முட்டை சோளம் நம்ம இப்போ ரவை வாங்கல கடையிலேருந்து, ஆ அந்த அது போடுவோம்.
ஆமாம் ஆமாம். ஆ
அது நாங்களே பொரிச்சு தான் சாப்பிடுவோம்.
ஆ ஆ
ஆ அன்னைக்கு தெங்கெல்லாம் குறவு,
ஆ
நான் கேட்டான்
கடையிலேருந்து வாங்கணும்.
ம் ம் ஆ
ஒரு பீஸு அன்னைக்கு அஞ்சு பைசா ஒரு பீஸ் அப்படியே இருக்கும். அப்படி ஒரு சூந்து சரி அஞ்சு பைசா.
ஆ என்னது?
கொஞ்சம் துட்டு தான் உள்ளவனுக்கு
அஞ்சு அஞ்சு பைசா சின்னதை வாங்குறது. அஞ்சு பைசானா ரூபாக்கு முன்னாடி உள்ள அமௌண்ட்டு.
அது அன்னைக்குள்ள முன்னாடி உள்ளது. ஆ
ஓகே ஓகே. என்னது என்ன வாங்குறவங்க?
தேங்காய் தேங்காய் தேங்காய்
கிழங்குயா? கிழங்கு, தேங்காய்,
தே கோகனட்
கோகனட்.
கோகனட், தேங்காய் தேங்காய்.
ஆ அன்னைக்கு
ஓகே, தேங்காய்
தேங்கான்னு தேங்கான்னு சொல்லணும்
ஆ எங்கள் தமிழில் தேங்காய்.
தேங்காய் தேங்காய்
ஆ இல்லை கோக் மலையாளத்தில் கோகனட்டு,
கோகனட் இங்கிலீஷு.
மலையாளத்தில், இங்கிலீஷ்ல கோகனட்.
இங்கிலீஷில் கோகனட்டு. ஆ மற்ற மலையாளத்தில் கொப்பரைன்னு சொல்லுவோம்.
சரி சரி.
அண்ணா கொப்பரை.
ஆ கோபுரம் தரேன்.
இப்போ வே நெல் சொன்னீங்க விவசாயம் பண்ணுங்கன்னு, அதுக்கு முன்னாடி என்னென்ன விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்க?
ம் ம் அதுக்கு முன்னாடி கிழங்கு, சோளம், காய்ச்சல், சேனை, சேம்பு,
ஆ ஆ ஆ ஆ
கிழங்குலேயும் நிறைய கிழங்கு இருக்கு.
ம் கிழங்கு காய்ச்சல் கிழங்கு இருக்குது, காட்டு கிழங்கு இருக்குது.
ஆ.
மரவள்ளி.
ஆ இப்படியே போ
எத்தனை கிலோமீட்டர் உங்கள் வீடு?
கிலோமீட்டரும் தெரியாது. அது வண்டி ஓட்டுனா எனக்கு தெரியும். நம்ம வண்டியா உங்களுக்கு தெரியாது எத்தனை கிலோமீட்டர் இருக்கும். நீங்கள் வண்டியில் வந்திருந்தா
ம்
ஆமாம்.
தெரியும். ஐயா வணக்கம். உண்டு.
மழை கொஞ்சம் குறையும். இந்த இது அந்த அப்படியே நம்ம குறையாது என்ன அது அப்படி.
வணக்கண்ணா.
வணக்கண்ணா. கடைங்களாண்ணா?
ஆ
அதான் இப்போ அப்படி மூடி போட்டிருக்கு.
மூடி போட்டிருக்கு. பொருள் இங்கேருந்து போட்டு மூலியமாக எடுத்துகிட்டு வந்துடுவீங்களா?
ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே.
குருமிளகா நடுதியா?
ஆமாம், குறும்படா.
பிடிச்சிருக்கா இங்கே இருக்கா?
ஆமாம், இந்த இடத்த விட்டு போனால் இன்னும் எங்கே போய் ஜீவிக்கிறது?
புரியுதா?
புரியுது புரியுது புரியுது. என்ன
இங்கே இருந்து நம்மளுக்கு இதுதான் நம்ம ஜீவிதமே, வாழ்க்கையே இங்கே தான்.
ஆ என்ன பண்ணுறீங்க? களை எடுக்கிறீங்களா?
இந்த இந்த இது மிளகு இந்த இந்த இடங்க
குருமுளா குருமு
பெப்பர் செடியை?
அப்புறம் செடியில் நட்டு இது இந்த மாதிரி படுத்துறது.
ஓகே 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 ஓகே. பாருங்கள், மிளகு வந்து பயிர் செய்கிறாரு, பிடுங்கி இங்கே நடுறாருங்க. அது துளுத்துக்குமா பிடுங்கி நட்டா?
ஆமாம், நட்டு இதெல்லாம் நட்டது தானே.
ஆ ஆ ஆ ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. இதான் வீடுங்களா?
ஆமாம், இதே ஆமாம்.
பாம்பு இந்த மாதிரி வனவிலங்கு தொல்லலாம் எதுவும் இல்லையா?
எல்லாம் இருக்குது, பாம்பு இருக்குது.
எல்லாம்
இப்போ யானை தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஐயோ. ஆ
இது இப்போ வந்துட்டு யானை மற்ற மாதிரி மிருகங்கள் எல்லாம் நேரமாக வந்துட்டு யானை எல்லாம் வரும்.
ஆ
அது இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பாதிப்பு கிடையாது. அங்கே தூர வனத்தில் வந்துட்டு அப்படி போகும்.
ம்
இப்போ வந்துட்டு இங்கே வீடெல்லாம் அங்கே கொடுத்துற இந்த மோதிரம் இந்த சைட்லலாம் வந்துட்டு இந்த பெருங்குடி பெருகடம் இந்த அப்படி சொல்லக்கூடிய அந்த ஏரியாவில் மூணு நாலு வீடெல்லாம் யானை இடிச்சு போட்டிருக்கு இந்த போன வாரத்தில்.
ஆமாம். போன வாரத்துலையா?
ஆமாம்,
ஆ ஆ. எத்தனை பேர் வந்துட்டாங்க?
அது தெரியல எத்தனை மணி வந்துன்னு
ஆ
அப்படி. இப்போ வந்துட்டு அது அதுக்கு தொல்லை வந்துட்டு இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு.
ஆ
ஆமாம், நம்ம ஒன்றும் பண்ணவும் முடியாது.
ஆ
அவங்க ஃபாரஸ்ட்ல இருந்து அவங்க வந்துட்டு அவங்க தான் இது பண்ணி விட்டுருக்குது.
ஆ
இந்த வனவிலங்கு சரணாலயம்னு ஒன்று அமைச்சு இந்த மாதிரி இப்போ அந்த
புரியுது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் நியூஸ்லாம் நான் பார்த்துட்டு தான் வந்து உங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இங்கே வரேன்.
ஆமாம் ஆமாம் ஆ அதுதான் இப்போ நம்மளை வந்து ரொம்ப பாதிச்சிட்ருக்கு. ஆ மீன் பிடிக்கிறதுக்கு இப்போவும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படியுமா இருக்காங்க.
ஆ
என்ன இருந்திருந்தாலும் நாங்கள் பிடிப்போம். ஏன்னா எங்களுக்கு வந்து பிடிக்கலைன்னா நம்மளுக்கு இங்கே ஒன்றும் உணவுக்கு ஆகாது.
ம்
நம்ம என்னைக்கு அங்கே இப்போ வச்சு வரல போய் நாட்டில் போய் எல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு கையில் காசும் இருக்காது.
ஆமாம்.
அதனால் வந்துட்டு நம்ம இங்கே நம்ம இயற்கையில் நம்ம இங்கே பிறந்து வளர்ந்து நம்ம இங்கே இருக்குது. அதனால் வந்துட்டு நம்ம நாங்கள் இந்த இங்கே மக்கள் எல்லாம் இருக்கிறதோட அதுக்கு பின்னால் தான் எவ்வளோ பிறகு தான் இந்த டேமெல்லாம் கட்ட தொடங்கினது. இந்த டேமு கட்டின ஏரியாவில் வந்துட்டு எங்கள் ஆளுக்கு விவசாயம் போட்டிருந்த இடமா இந்த அந்த டேம்.
ம் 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 டேமு. ஆ ஆ ஆ
ஆமாம், இப்போ அந்த அங்கேருந்து அந்த டேமு கட்டி அந்த தண்ணி பெருக தொடங்கின பிறகுக்கு அந்த ஆளுக்கள் எல்லாம் இங்கே மேலே மேலே வந்துட்டாங்க.
ம் ஆ ஆ
இப்படி இந்த புத்தபுரத்தில் இல்லைன்னா அங்கே தான் எல்லோரும் நேரமாக
ஓகே ஓகே. இங்கே எத்தனை முன்ன மொத்தம் எத்தனை கிராமங்கள் இருக்குது?
இங்கேயா எங்கள் காணி செட்டில் வந்துட்டு வந்து நேரமாக வந்துட்டு நாற்பத்தெட்டு கிராமம்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ
இப்போ வந்துட்டு கணக்கு எல்லாம் எடுத்து பேக்கேஜில் வந்துட்டு ரொம்ப கூடுதலாக இருக்கிறது இருக்கும்.
ஓகே. ஆ
ஆனால் அந்த நாற்பத்தெட்டு தான் இப்போவும் இருக்குது.
ஆ
ஆனால் இப்போ ஜனசங்கியா கணக்கில் எடுத்து பார்த்தா இன்னும் கிராமங்கள் அதிகம் ஆகக்குள்ள ஜனத்தொகை மக்கள் இருக்காங்க.
ஆமாம். ஆ ஆ
எங்கள் இந்த இந்த இடம் மட்டும் இல்லை, மொத்தம் செட்டில்மெண்ட் எங்கள் காணி செட்டில்மெண்ட்டு ஆமாம்.
ஓகே. ஆ ஓகே, சரிங்கண்ணா, போயிட்டு வரோம். ரொம்ப சந்தோஷம்.
ம் சரி.
வரும்போது பார்க்குறோம். அண்ணா உங்கள் பேர்?
என் பேர் சசிகுமார்.
சசிகுமார். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில்.
Thank you.
போயிட்டு வரேன்.
ஆ சரி.
மக்களே, வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போயிடக்கூடாது. அடுத்ததாக நம்ம இந்த மக்கள் காடுகளுக்குள்ளே எப்படி வாழ்கிறாங்க அதை பற்றிய காணொளிகளை இதுக்கப்புறம் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.